ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது vc explorer, நான் வினோ. ஓகே மக்களே, கோட்டைகளை தேடி நம்மளோட பயணத்தில் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொலுமலை அப்படின்ற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த பொலுமலையில் என்னென்னலாம் இருக்குது? ராஜா தங்கின அரண்மனை இருக்குது, மக்களும் மன்னனும் மந்திரிகளும் தங்கிய இடங்கள் இருக்கு. இந்த கோட்டைகள் இருந்ததா இல்லையான்றது முக்கியம் இல்லை மக்களே. இந்த இடத்தை சுத்தி இருக்கிற இயற்கை காட்சிகள் பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமான அழகுகள் இருக்குதுங்க. ஸோ அதை நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லை மக்களே, ஆஃப் ரோடு ட்ரக்கிங் விரும்புகிற அனைவருக்கும், அட்வென்ச்சரான ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் இந்த இடமானது அவங்களோட பசிக்கு தீனி போடும் வகையிலேயே இருக்குங்க. இந்த பொலுமலையானது காவேரிப்பட்டினத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் தர்மபுரியிலிருந்து 48 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளதுங்க. இந்த பொலுமலையின் இயற்கை அழகினை கண்டு ரசிக்க 9 கொண்டை ஊசி வளைவுகளை உடைய கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3300 அடி உயரம் கொண்ட ஆபத்தான மலைப்பாதை வழியாக நம்ம செல்ல வேண்டுங்க. கிருஷ்ணகிரி கோட்டையினை மையமாக வைத்து பாராமகால் அடிப்படையில் 12 கோட்டைகள் அதனை சுற்றியுள்ள மலைகளின் உச்சியில் அமைக்கப்பட்டதுங்க. அதன் அடிப்படையில் அமைந்த ஒன்றே இந்த பொலுமலை. இந்த பொலுமலையை பொறுத்தவரை நாம் சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கு இருக்கிற இந்த திம்மராய சுவாமி கோவில் மட்டும்தாங்க. இது மட்டும்தான் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு மக்களின் வழிபாட்டில் உள்ளதுங்க. இந்த திம்மராய சுவாமி கோவில் சுமார் 1000 வருடங்கள் பழமையானவை என அறிவியல் அறிஞர்களால் கூறப்படுதுங்க.
இந்த பொலுமலையின் அருகாமையில் கொத்தளம் அப்படிங்கிற ஒரு சிறிய இடம் இருக்குதுங்க. இது இந்த பொலுமலை மன்னனின் ஆயுத கிடங்காகவும் ஆயுத பட்டறையாகவும் இருந்தது என வரலாற்று ஆராய்ச்சியாளர்களாலே கூறப்படுதுங்க. இயற்கையினை அழகென்ற மூன்றெழுத்தில் அடக்கிவிட முடியாது என்பதற்கு சான்றாக அமைந்த அதிசயமே நம் முன்னே. இந்த கோட்டையை பொறுத்தவரையிலும் நம்ம முதல்ல பார்ப்பது கண்காணிப்பு கோபுரம். இது கோட்டையில் இருந்தபடியே எதிரிகளை கண்காணிப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த கண்காணிப்பு கோபுரமானது கிட்டத்தட்ட 15 அடி உயரம் இருந்திருக்கும் என வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கோட்டையின் நுழைவு வாயில் இங்கு இருந்தது என வருங்கால சந்ததியினருக்கு தெரிவிக்கும் வகையில் எஞ்சியிருக்கும் ஒரே ஒரு கல் தூணினை நாம் இங்கு பார்க்கலாம். இது விழுந்திருக்கும் திசையினை பார்க்கும் பொழுது கிழக்கு திசையை பார்த்தபடி வாயில் அமைந்திருந்தது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கோட்டையின் பாதுகாப்பிற்காக ஈரடுக்கு மதில் சுவர்கள் கட்டியிருந்தது என்பதனை நாம் இங்கு காண முடிகிறது. நம் முன்னோர்கள் கல்லடி கோபுரங்களாக எதிர்கால சந்ததியினருக்கு விட்டு சென்ற கோபுரங்கள் இன்று நாம் காண வெறும் கற்குவியல்களாகவே உள்ளது. சற்றே மேல் சென்றதும் 6 குளங்கள் இருந்த நிலையில் இன்று நினைவு சின்னங்களாக காலநிலை மாறுபாட்டின் காரணமாக 3 குளங்கள் மட்டுமே உள்ளது. ராஜாவின் அரண்மனை, தானிய கிடங்கு என பல கட்டிடங்கள் இருந்திருக்கு. ஆனால் இன்று பராமரிப்பு இல்லாத சூழ்நிலையில் முற்றிலும் சிதலமடைந்து இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. இந்த பொலுமலையின் மேலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அழகினையும் KRP அணையின் அழகினையும் பார்த்து ரசிக்க நாளொன்றுக்கு நூற்றுக்கணக்கானோர் வந்து கொண்டுள்ளனர்.
அடுத்தது திருக்கோயிலின் இருபுறத்திலும் கல் மண்டபம் அமைந்துள்ளது. அதில் ஒன்று தற்பொழுது முடிக்காணிக்கை செலுத்தும் இடமாகவும் மற்றொன்று முற்றிலும் பயன்பாடற்றும் காணப்படுகிறது. இத்தனை அழகான இடத்தில் அமைந்துள்ள இந்த கோட்டை மக்களின் பேராசையினால் அழிக்கப்பட்ட கோட்டை அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆம் மக்களே, இந்த பொலுமலையினை ஆண்ட மன்னன் போரில் கொல்லப்பட்ட பிறகு இங்கு இருந்த செல்வங்கள் அனைத்தையும் எதிரி நாட்டினர் சுரண்டி சென்றனர். கோட்டையில் புதையல் உள்ளது என்ற வதந்தியினை நம்பிய சொந்த நாட்டு மக்களே புதையலை தேடும் ஆசையில் அல்ல பேராசையில் கோட்டையில் உள்ள கட்டிடங்கள் அனைத்தையும் இடித்து விட்டதாக வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. half road trekking போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும், அட்வென்ச்சரான ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அவங்களோட பசிக்கு ஏற்ற தீனி போடும் வகையிலேயே இந்த பொலுமலையானது அமைந்திருக்கும் அப்படின்றத நான் முழுசாக நம்புகிறேங்க.
அதனால் கடிக்க கூடாது அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆண்டவா ஆண்டவா, ஏறிரு ஏறிரு ஏறிரு.
மாமா ஒரே நாள்ல டாப்புக்கு வந்துட்டோம். பயமா இருக்கு.
நம்ம டாப்புக்கு போறதுக்குள்ள டாப்புக்கு போயிட மாட்டேங்குது.
அந்த
ஐயோ, ரைட் சைட்ல மட்டும் பார்க்க கூடாது.
வண்டி தானா திரும்பிரு.
நீ எங்கேயோன்னு பாரு, நான் எந்த பக்கமும் பார்க்க மாட்டேன். அவ்வளவுதான், நம்ம பாடி கீழே போறதுக்குள்ள உயிர் மேல போயிடும்.
இல்ல ரைட் சைடு பார்க்க பார்க்க கால்லாம் நடுங்குது எனக்கு.
அப்படியே அந்த கேமரா எடுத்த பக்கம் அப்படியே காட்டேன்.
அருமையா இருக்கு. என்ன ஓட்டுறது பார்த்தா வண்டி
ஐயோ,
எங்க ரைட்டு திரும்பிருமோன்னு பயமா வேற இருக்கு.
ஆப்பாயிராத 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 ஆப்பாயிராத, வண்டி திணறுது. அவ்வளவுதான், வண்டிகளை இங்கே நிறுத்திட்டாங்க.
ஓகே மக்களே, இன்னைக்கு பார்த்த இந்த பொலுமலையினுடைய வரலாறும் இந்த அட்வென்ச்சரான ட்ரிப்பும் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுடைய மொபைலை தேடி வரணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்ததாக நம்ம வேற ஒரு கோட்டையில் சந்திப்போங்க.